வணக்கம். kovai துடியலூரில் உள்ள டியூகாஸ் நிறுவனத்தில் சிறப்பு பேரவைக் கூட்டம் சங்க அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. இதற்கு செயலாட்சியர் சிவகுமார் தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்தில் கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் ஆணைப்படி சங்கத்தின் ஒட்டுமொத்த துணை விதி திருத்தம் மேற்கொள்ளுதல் மற்றும் செயலாட்சியரால் கொண்டுவரப்படும் இதர விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. அப்போது ஒட்டுமொத்த துணை விதியை திருத்தம் மேற்கொள்ளும் முன்பு அது குறித்து விவாதிக்க போதிய கால அவகாசம் வேண்டும். புதியதாக பதிவு செய்யும் துணை விதியை தமிழாக்கம் செய்து அனைத்து உறுப்பினர்களுக்கும் தர வேண்டும். அதற்காக குழு ஒன்று அமைக்க வேண்டும். ஆகவே 2 வார காலத்திற்கு இந்த ஒட்டுமொத்த துணை விதி திருத்தம் மேற்கொள்ளுதலை ஒத்திவைக்க முடிவு செய்யப்பட்டது. தொடர்ந்து உறுப்பினர்கள் பேசும்போது சங்கத்தில் விற்பனை செய்யும் வேளாண்மை இடுபொருட்களை சட்ட விதிகள் படியும் அதன் தரம் நிர்ணயம் செய்யப்பட்ட பின்னர் விற்பனை செய்ய வேண்டும் என்றும், அரசு நிதியை முறையாக செயலாட்சியர் பயன்படுத்தவில்லை என்றும், டியூகாஸில் விற்பனை செய்யப்படும் உரங்கள் தரமில்லை என்றும், உறுப்பினர் பட்டியல் திருத்தம் செய்தல் தொடர்பாக நடவடிக்கை எடுக்க குழு அமைக்கப்பட்டது. ஆனால் அந்த குழு இதுவரை கூட்டப்படவில்லை என்றும் உறுப்பினர்கள் காரசார விவாதம் செய்தனர். இது குறித்து செயலாட்சியர் கூறும்போது, டியூகாஸ் நிறுவனத்தில் அரசின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டுதான் அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது என்று கூறினார். இந்த கூட்டத்தில் டியூகாஸ் நிறுவன முன்னாள் தலைவர் சுப்பையன், முன்னாள் துணைத் தலைவர் செல்வராஜ் உட்பட அனைத்து கட்சியைச் சேர்ந்த விவசாயிகள் மற்றும் டியூகாஸ் நிறுவன செயலாளர் மருதவாணி, துணை செயலாளர் தனபால் உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இறுதியில் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது.
கட்சிக்காரர் கட்சிக்காரர் நிர்வாகம் இல்ல. நீங்க நாங்க கட்சிக்காரர் இல்லையா? இன்னைக்கு போலி உறுப்பினர் சொன்னீங்க. அந்த காலத்திலேயே விவசாயி இல்லாதவங்களுக்கு உறுப்பினர் டைரக்டர் பண்ணலையா? அப்பெல்லாம் யாரும் தெரியாதா? தயவு செஞ்சு நீங்க எந்த கமிட்டி போட்டாலும் உறுப்பினர் நீக்கணும், உறுப்பினர் தெரியப்படுத்தி தான் நீக்கணும்.
ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டது. சங்கத்தினுடைய துணை விதி, திருத்தப்படுகிற துணை விதி தமிழாக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதை முதல் தீர்மானமாக எழுதுகிறது.
100 ரூபாயிலிருந்து 300 ரூபாய் வரைக்கும் பணி இந்த 2 மாத காலத்துக்கு சம்பளம் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு நான் செயலாட்சியர் அவர்களுக்கும் செயலாளர்களுக்கும் உதவி செயலாளருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சொல்லி சொல்றேன். அதனால நிறைய வந்தாங்க, வராமல் இருக்காங்க. போய் வீடு வீடாக கூட கேட்டாங்க. எல்லா நம்ம ஸ்டாஃப்ஸ் எல்லா பக்கமும் போய் கேட்டாங்க. அவங்க சில பேர் சொல்லல, அவங்க இல்லைன்னு சொல்றாங்க, அட்ரஸ் கண்டுபிடிக்க முடியாம நிறைய இருக்கு. இப்படி பல வகையில் இருக்கிறதுனால நீங்க அது சரி உறுதியா நீங்க சொன்னீங்கன்னா நாங்க எடுத்துக்கிறோம். அவங்க தான் சொல்லணுங்கிற அவசியமே எடுத்துக்கிறோம் நாங்க.
நன்றி.